ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என் ஃப்ரெண்ட் தீப்திகாவோட பிறந்த நாள். அதனால் அவங்க வீட்டுக்கு போனேன். ஆனால் நான் எந்த கிஃப்ட்டும் வாங்கிட்டு போகல. அவள் தான் அவங்க தோட்டத்தில் பறிச்சதுன்னு கொஞ்சம் நவ்வாப்பழம் கொடுத்தா. அதில் என்னோடது காலி. இந்த பாருங்க, எங்கள் அம்மாவோடதும் காலி. இன்னும் எங்கள் அண்ணனோடது மட்டும்தான் கொஞ்சம் இருக்குது. அதையும் ஆட்டையை போடலான்னு பார்க்கேன். அங்கே எங்கள் அண்ணன் நின்று பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் இந்த கொட்டையை கீழே போட்டுறாதீங்க. இந்த தோலை உரித்து சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. மறக்காமல் இந்த பழம் சாப்பிட்டவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.